நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ராத்திரி பூரா கால் சென்டர்ல கண்ணு முழிச்சு வேலை பார்த்து வேலை பார்த்து கால்னா காசு மிச்சம் பண்ண முடியலையே. ம், ஏதாச்சும் சைட்ல பிசினஸ் பண்ணா தான் சைன் பண்ண முடியும். என்ன பண்ணலாம்?
வணக்கம் எனது வழி வழி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. நாங்கள் தற்போது எந்த இடம் ராசன், எந்த இடம்?
இது லேக் சைட் அந்திரேயோன்னு சொல்கிற இடம், கெண்டில் கெண்டில் என்னென்னா அந்த பள்ள என்ன பெரிய இதாக தோண்டி ஒரு ஆறு இதாக செய்திருக்கணும்.
ஆ ஆ கெண்டி ஆ கெண்டில இருக்கு. அதான் என்ன
நல்லா அழகாக இருக்குது.
இல்ல ராசன், பெரிய ஒரு இடத்தை அந்த திட்டிய என்று நினைக்க அந்த திட்டிய குடைஞ்சு அதை ஆறாக்கி அதுல ஒரு நல்ல ஒரு செயற்கையாக உருவாக்கி இருக்கு இந்த இடங்கள்.
செயற்கையாக உருவாக்கி உருவாக்கி இருக்கு.
அப்படி அங்காலையும் காட்டுங்க, அங்கால பாருங்க. அப்படியே பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த அழகு வடிவம் பார்க்க தெரியுது.
ம் ம்
இதுல இதுல வந்து அந்த போட்டுகள் வந்து நாங்கள் இந்த பதிவு செய்து ஆஹ் அதான்
விரும்பினாங்கள் பதிவு செய்து எடுத்து நீச்சல் அடிக்கலாம். அதோட கோடை காலத்தில் பொழுதுபோக்கான இடம், நல்ல இடம்.
ஆ உண்மையில இங்க இந்த யூகே பொறுத்தளவில் காலநிலை என்பது சொல்லிக்கொண்டில்லை, எப்படி மாறும் எப்படி வரும் என்று தெரியாது.
சொல்லுங்க.
ஒரு மூன்று நாளா நல்ல ஒரு காலநிலையாக இருந்த காரணத்தால இந்த இடத்த வந்திருக்கிறோம்.
வேற ஒரு இடம்
ஆஹ் இனி என்ன, நாங்கள் என்ன போட் எடுத்து ஒரு சுற்றி அடிப்போம்.
சுற்றி அடிக்கிறோம். போர்டில் இருக்கா வெளிச்சு போய் வரத்தான் பழைய ஞாபகங்களை மூட்டுக்கொள்ளும்.
ஆஹ் அதுதான் எப்படி இருந்தாலும் நம்ம கடல் மாதிரி வராது.
அதான்
இது ஏதோ தண்ணியில ஆறுல ஒருக்கா
இது ஆற்று செயற்கை ஆற்று தான் இருக்க போகிறோம்.
அதே நிலையோட இதுல ஒருக்கா இறங்கி பார்ப்போம் என்ன.
எங்களோட பல பாப்போம்.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் உங்களோட டிக்கெட்டுகளை பதிஞ்சு இதில் இருந்து தான் அந்த போட்டுகளை எடுத்து அந்த நீர்நிலைக்குள்ளே போய் சென்று விளையாடக்கூடிய வசதிகளையும் இந்த இடத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது வந்து என்னென்று சொன்னா இந்த ஆறுக்கு இறங்குறதுக்காக அவர்கள் ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பு அங்கேயே இங்கே தருகிறோம்.
பாதுகாப்பு
இது போட்டுக்கொண்டுதான் நாங்கள் அந்த கடலுக்குள்ளே இறங்க, கடலில் ஆற்றுக்கு இறங்க வேணும். ஆற்றுக்கு இறங்கும் போது இதுல வந்து நாங்கள் ஒரு போட்டுலாம் போக போறோம். அந்த போட்டுலாம் போறதுக்காக நாங்கள் எல்லாரும் அங்காலும் காட்டுங்க எல்லாரும் ரெடியா நிக்கிறோம். நாங்கள் இந்த படகுல தான் இந்த ஆறு ஒருக்கா சுற்றி பார்க்க போறோம். அதுக்கு எல்லாரும் ஆயத்தமாயிட்டார்கள். ஆனா தண்ணி நல்ல நல்ல நீட்டா இருக்கு. சரியான ஆல்பம் இடம்.
நீ சுத்தம் ஆள தான்
ம் இல்ல தண்ணி நல்ல சுத்தமான தண்ணியா தான் இருக்கு. ம் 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 இல்ல பார்க்கவே தெரியுது தண்ணி சரியான நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி, ஓ
நோ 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 இது வந்து ஒரு இதுதான் என்னன்னு சொல்றது, ஆற குடஞ்சு அப்படியே முதல்ல ஒரு செயற்கையாக செய்திருக்கிறாங்க.
ஆறு தான்
ஆனா உண்மையில செயற்கையாக செய்தாலும் நல்ல சுத்தமான முறையா இருக்கு. சுத்தமான முறையா, எந்த வித அந்த கழிவுகளும் இல்லாம. நாங்கள் வந்த டைம் வந்து கொஞ்சம் லேட்டா தான் வந்திருக்கிறோம். ஆனா இதுக்கு வந்து ஒரு மதிய நேரம் வந்திருந்தா இந்த இடம் நிறைஞ்சு வளைஞ்சிருக்கும். நாங்க வந்த நேரம் ஒரு நாலரை அஞ்சு மணி வந்து நாங்க புள்ளிராசன் என்ன ஓ நாலு அஞ்சரை தான் வந்த நாங்கள். அப்பவும் சனங்கள் நின்று கொண்டான் இருக்குது. மற்றும் என்னென்ன சொல்றது, யூகேயை பொறுத்தளவில் வெயில் என்னப்பட்டது, இருந்தா வரும் இல்லையண்டா போகும்ன்ற மாதிரி வெயில் எப்போ வருதோ அப்பதான் நாங்களும் இந்த இடங்கள்ல வந்து இப்படியான இதுகளையும் செய்யலாம். இந்த யூகே பொறுத்தளவில் வெயில் என்பது மிக மிக குறைஞ்சது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அம்மா ஏத்த போறோம். ஆ அம்மா அம்மா ஏத்த போறோம். ஒன்று வலிக்கணும்.
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அருள், எப்படி இருக்குது இடங்கள்?
Super super.
எதுக்கு நாங்கள் கொஞ்சம் வெள்ளெண்ணெய் வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் இதாக இருந்திருக்கும்.
யா,
ஆனால் வெயில் தாண்டாலும் ஓகே, நிறைய ஆட்கள் நிற்கணும் என்ன.
ம், நல்ல இடம்.
அதுவும் ஃபன்னாக தான் இருக்குப்பா.
மற்றும் இன்னும் ஒரு வலை ஒலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.